ลุกมา ลุกมา มันเขาจะวนเนี่ย ไป
ค่อยๆ ลง ค่อยๆ เดินไป
ஹாய், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்க? என்ன உணவு? மேடம் சாப்பிட்டீங்களா? சுப்பு வாங்க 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 வாங்க. இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டேன் சுப்பு. சாப்பிட்டீங்க? ஒரு நிமிடம் லேட்டு. ஆமாம், ஒரு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு. Sorry sorry. சாப்பாடு தாளிச்ச சாப்பாடுங்கண்ணா. முதல் கமெண்ட், முதல் லைக்கு நான் இல்லை. ஏன், என்னாச்சு? அப்படின்னா தெரியுது. அதான் லேட் என்றேன். அப்படியா? சரி சரி சரி.
பகலில் சூரிய வெளிச்சம், இரவில் நிலவு வெளிச்சம். இந்த இரண்டும் சேர்ந்தது தான் நீங்க. ஐயோப்பா! நன்றி நன்றி. அப்படியா? நன்றி சுப்பு, நன்றி நன்றி. நான் தான் உன்னை காதலிக்கிறேன். யாருப்பா நீயா? மேடம் சொல்லுங்க சுப்பு. யார் என்று என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்? யார் என்று என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்? புரியலையே சுப்பு. நான் உன்னை காதலிக்கிறேன். ஏன் காதலிச்சா காதலிச்சுக்க. ஹாய் தங்க பிள்ளைங்களா, வாங்க வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தங்க பிள்ளைங்களா, ப்ளீஸ் லைக் போடாதவங்களா லைக் போடுங்க தங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க தங்க பிள்ளைங்களா. எப்படின்னா இது நல்லா இருக்கே, பரவாயில்லையே. ஐடியா. அந்த சைடே தெரியப்படுதா? நான் யார் என்று வணக்கம் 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 தங்க பிள்ளை. வாங்க வாங்க. அனைவருக்கும் இனிய வணக்கம். தங்க பிள்ளைங்கள் ப்ளீஸ் டச் பண்ணுங்க தங்க.
உங்கள் பேர் என் பேர் தாமரை. எப்போதும் யூடியூப்பில் நல்ல உறவாக நல்ல அப்புறம் சொல்லவே இல்லை. தங்க பிள்ளைங்களா, ப்ளீஸ் லைக் போடாதவங்களா லைக் போடுங்க தங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க தங்கம். என்ன லைக் போடலை? யாரோ எப்படியோ கமாண்டர். நான் எப்போதும் உங்கள் நட்பு அடையாளம். நான் உயிர் உள்ள வரை. நன்றி நன்றி சுப்பு, நன்றி. தூக்கம் வந்துருச்சு. வேணும். ஐயோ. லைக்கே விழுகல.
மேடம், நாளைக்கு லைவ் வீடியோ வாங்க. ஆமாம் சுப்பு, நிஜம்தான். எனக்கு தூக்கம் வருது, அதான் தூங்க போகிறேன். தூக்கம் வந்துடுச்சு பார்த்தீங்களா? தூங்கிட்டேன்ல. அதோட சளி பிடிச்சிருச்சா, மாத்திரை போட்டிருக்கேன். அதான் அப்படியே தூக்கம் சொக்குது. ஒர்க் அதிகம், ஓய்வு எடுங்கள். கண்டிப்பாக. வாயை திறக்காத முதுகெலும்பு தெரியுதா? தெரிஞ்சா தெரிஞ்சிட்டு போகுது. ஒரு நல்ல விஷயம் தானே முதுகெலும்பு தெரியறது. யாருமே லைக் போடலைங்கப்பா. ஏப்பா லைக்கே போடலை? சுப்பு, அப்போ நான் தூங்கவா? தூக்கம் வருதே. ஏன்னா லைவு சரியாக போகலை, அதனால தான். அம்மா தூங்கவா சுப்பு? தூக்கம் வந்துருச்சு. நாளைக்கு காலையில் கூட வரலன்னா லைவ் போடுறேன். புன்னகை அரசி தாமரை மேடம். ஆமாம், புன்னகை அரசி. அடச்சி கம்முனு. சுப்பு, இல்லைன்னா லைவ் போடலாமா? தூங்கவா? ப்ளீஸ். லைக்கே விழுகலப்பா.
உங்கள் அன்பில் நட்பின் மரியாதை தெரியாத அவர்தான் தவறான.